நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கத்தை வந்து கொத்தமல்லியை நல்லா அந்த வேரெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் இதை கொஞ்சம் கட் பண்ணி கூட போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொத்தமல்லியை வந்து இந்த அளவுக்கு கொத்தமல்லி கீரையை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான சைஸ் தக்காளி வந்து ஒரு மூணு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை பட்டாணி கொஞ்சம். நான் வந்து பச்சை பட்டாணி அந்த காய் வாங்கி உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அந்த காஞ்ச பட்டாணி இருந்ததுன்னா நைட்டே ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் முந்திரி பருப்பு, பிரியாணி இலை, மராத்தி மொக்கு, அன்னாசி பூ, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், குக்கர் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குக்கர் வந்து சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஆயிலே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பிரியாணி இலை, ஏலக்காய், மராத்தி மொக்கு, அன்னாசி பூ, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ண தக்காளியை போட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த டைமில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கூட நம்ம எடுத்துருக்க பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க காய்கறிக்கு ஏற்ப வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையான காரம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க மசாலா. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மசாலாவும் சேர்த்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து இந்த பக்கம் திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் நல்லா வெந்து வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச கொத்தமல்லி கீரையை சேர்த்துக்கலாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். நான் பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மூணு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து கூட செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் வந்து இப்போ வந்து தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கிரேவி ஆட்டம் சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குங்க. விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதை வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பும் காரமும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூணு விசில் போ மூணு விசில் வந்தோடனே இறக்கிடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மூணு விசில் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ சாப்பாட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வேறு இதில் மாற்றிக்கலாம். நீங்களும் இந்த கொத்தமல்லி வச்சு இந்த சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.